நண்பர்களே, ஆசிய கோப்பை தொடர் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து 3 போட்டியில் வந்து விளையாண்டுருக்காங்க. முதல் போட்டி வந்து ஹாங்காங் கூட, ரெண்டாவது போட்டி வந்து பாகிஸ்தான் கூட, மூணாவது போட்டி வந்து சூப்பர் 4 சுற்றுல வந்து பங்களாதேஷ் கூட வந்து விளையாண்டாங்க. 3 போட்டியிலுமே இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க, தோல்வியை சந்திக்கல. திரும்பவும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் வந்து மோத போகிறாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ரசிகர் ஒருத்தர் சமூக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்காரு. அவர் வந்து அப்படி என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் லீக் சுற்றுல வந்து போட்டிகள் நடந்த சமயத்தில் இந்தியாவுடைய தேசிய கீதம் வந்து இசைச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ரொம்ப கம்பீரமாக அந்த ரசிகர் வந்து இந்தியாவுடைய தேசிய கீதத்தை வந்து பாடியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு ரசிகர், இருந்தாலுமே இந்திய தேசிய கீதத்தை அவ்வளோ கம்பீரமாக வந்து பாடியிருக்காரு. இந்த விஷயம் வந்து இந்திய Cricket வீரர்களுக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் வந்து அந்த ரசிகர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, போர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனம், அன்பு தான் வந்து இருக்கணும், நட்புறவை வந்து ரெண்டு நாட்டுக்கும் மத்தியில் வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு அந்த ரசிகர் வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் அந்த ரசிகர் வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்போலாம் Cricket போட்டிகள் வந்து நடக்கிறதே கிடையாது, பகை எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்ப நட்புறவோட இந்தியாவும் பாகிஸ்தானும் Cricket போட்டிகளில் விளையாடணும் அப்படின்னு அந்த ரசிகர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அவருடைய கருத்துக்கு இந்திய ரசிகர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு ஆதரவு வந்து கிடைச்சிருக்கு. இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.